Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுடைய முதற்கட்ட வாக்குப்பதிவு என்பது தமிழ்நாட்டில் நடந்துச்சுங்க. தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே ஆர்வமாக சென்று தங்களுடைய வாக்குகளை பதிவு செஞ்சாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் போடப்பட்ட ஒரு ஓட்டு மட்டும் அது போட்டிருக்கவே கூடாது. அது கடும் கண்டனத்துக்குரிய விஷயமாக நம்மளால் பார்க்கப்பட்டு வருது. அது வேற யாரும் கிடையாது, ஆளுநர் ரவி அவர்கள் போட்ட ஓட்டு தான். ஆளுநர் ரவி அவர்களை பொறுத்தவரையும் அவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். ஓட்டு போடுவதாக இருந்தால் அவர் பீகாருக்கு தான் போயிருக்கணும். ஆனால் ஆளுநராக பணியாற்றக்கூடிய தமிழ்நாட்டில் அவர் ஓட்டை செலுத்தி இருக்கிறாரு. இதற்கு சட்டத்தில் இடம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஆய்வுகளை நம்ம செஞ்சோம். இதற்கு முன்னாடி வேற யாரும் ஆளுநர்கள் வந்து இது போன்ற தங்களுடைய பணியாற்றக்கூடிய மாநிலங்களில் போட்டிருக்காங்களா அப்படின்ற பல்வேறு ஆய்வுகளை நம்ம செஞ்சோம். ஆளுநர் ரவி அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டதே தப்பு அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் பேசவே இல்லை. அதே போல இங்க இருக்கக்கூடிய மீடியாக்களுமே பெரிய அளவில் விவாதம் பண்ணவே இல்லை. ஆனா நாம இதை தேடி எடுத்திருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க முழுமையா பாருங்க. ஏன்னா ஏராளமான தகவல்களை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய மீடியாக்கள் சொல்லாத பல தகவல்களை எல்லாம் இந்த வீடியோவில் பேச போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஆளுநராக இருக்கக்கூடிய ரவி அவர்கள் நேற்றைக்கு கிண்டி ராஜ்பவன்ல இருந்து கிளம்பி வேளச்சேரியில் இருக்கக்கூடிய அட்வன் கிறிஸ்துவ நடுநிலை பள்ளியில தன்னுடைய வாக்கை செலுத்திருக்கிறாரு. வெறும் ரவி மட்டும் தன்னுடைய வாக்கை செலுத்தல, அவருடைய மனைவியுமே கூட்டிட்டு தன்னுடைய வாக்கை செலுத்திருக்கிறாருங்க. பொதுவாகவே ஆளுநர்கள் தாங்கள் பணியாற்றக்கூடிய மாநிலங்களில் இது வரைக்கும் ஓட்டு போட்டதே இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பு ஆளுநர் ரோசையா அவர்கள் இருந்தார். அவர் தமிழ்நாட்டில் எந்த தேர்தலையா ஓட்டு போட்டு பார்த்திருக்கீங்களா? அவர் ஆந்திர மாநிலத்துக்கு போய் தான் ஓட்டு போட்டுட்டு வருவார். அதே போல தமிழ்நாட்டில் இதற்கு முன்பு இருந்த பன்வாரிலால் புரோஹித் தேர்தல் வரும்போது மகாராஷ்டிராவுக்கு போய் தான் ஓட்டு போட்டிருக்கிறாரு. இவங்க யாருமே தமிழ்நாட்டில் இதுவரை பணியாற்றி எந்த ஆளுநருமே தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டதே கிடையாது. ஆனால் ஆளுநர் ரவி தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டிருக்கிறார். தன்னுடைய ஓட்டை வந்து பீகாரிலிருந்து தமிழ்நாட்டுக்கு மாற்றி தன்னுடைய வாக்கை இங்க செலுத்தியிருக்கிறது. இன்னைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாக ஆக வேண்டிய ஒரு விஷயம், பேசு பொருளாக ஆகவே இல்லை. ஏன் இது பேசு பொருளாக ஆக வேண்டிய விஷயம் நான் சொல்றேன் அப்படின்னா, பொதுவாகவே நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சு பாருங்க. நீதிபதியாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், அல்லது ஆளுநராக இருக்கட்டும், இவங்க யாருமே தங்களுடைய சொந்த மாநிலத்தில் நியமிக்கப்படுவதே இல்லை. ஏன் நம்ம ஆளுநர் ரவி அவர்கள் கூட பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர் தானே, அவரை பீகார்லேயே ஆளுநராக போடலாம்ல. ஆனால் அவரை நாகாலாந்திலையும் அதன் பின்பு தமிழ்நாட்டிலையும் தான் போட்டாங்க. இவ்வளவு ஏன் tamilisaiயா இருக்கட்டும், சி பி ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், அதே போல இல கணேசனா இருக்கட்டும், இவர்கள்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்பதற்காக தமிழ்நாட்டில் ஆளுநர் பதவி கொடுக்கல. தமிழ்நாட்டை தாண்டி இருக்கக்கூடிய மாநிலங்களில் மட்டும்தான் இவர்களுக்கு ஆளுநர் பதவி என்பது கொடுக்கப்பட்டுச்சு. ஏன் இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, பொதுவாகவே போலீஸோ ஆளுநரோ அல்லது நீதிபதியோ இவர்கள் தங்களுடைய பவரை உள்ளூர் அரசியல்ல பயன்படுத்திடக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக மாறிடும். ஏன்னா இவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் கிடையாது, அரசாங்கத்தால் நியமிக்கப்படுபவர்கள். அப்படி நியமிக்கப்படுபவர்கள் அரசியல் சார்ந்து இருக்கக்கூடாது. அரசியல் சார்ந்து இருந்தால் பல்வேறு பிரச்சனைகள் அந்த மாநிலங்களில் ஏற்படும் அப்படின்றக்காண்டி தான் இவர்களை எல்லாம் வெளி மாநிலத்தில் நியமிக்கிறாங்க. ஏன் நீதிபதியை கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் தன்னுடைய உறவினருடைய வழக்கு எடுக்க மாட்டார். அதே போல அவருக்கு ஏதாவது ஒரு வழியில் தொடர்புடைய அரசியல் கட்சியோட வழக்கு வந்தா கூட அதிலிருந்து அவர் விலகி விடுவாங்க. சட்டப்படி விலகணும்னு அவசியமே இல்லை, ஆனா நியாயப்படி விலகுவாங்க. ஏன் விலகுவாங்க? நம்மளுடைய கடந்த கால செயல்பாடுகள் அல்லது நம்மளுடைய உறவுகள் தீர்ப்புல எதிரொலிச்சிடக்கூடாது, தீர்ப்பில் இது குறித்து யாரும் பேசிவிடக்கூடாது அப்படின்ற நியாய உணர்வோடு தான் யாருமே அந்த வழக்கை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அதற்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கு. இது ஆளுநர் ரவி அவர்களுக்கும் பொருந்துதானே? ஆனா ஆளுநர் ரவி அவர்கள் இதை அப்பட்டமாக மீறுகிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி tamilisaiயா இருக்கட்டும், சிபிஆரா இருக்கட்டும், அல்லது இல கணேசனாக இருக்கட்டும், இவங்க யாருமே தங்களுடைய பணியாற்றக்கூடிய மாநிலங்கள்ல ஓட்டு போட்டதே இல்லை. ஆளுநர் tamilisai அவர்கள் தெலுங்கானாவோட ஆளுநராக இருந்தார், புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநராக இருந்தார். ஆனா தேர்தல் வரும்போது தமிழ்நாட்டில் வந்து இங்கே சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாக்குச்சாவடியில தன்னுடைய வாக்கை பதிவு பண்ணாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆளுநர் ரவி அவர்கள் பீகாருக்கு சென்று தான் தன்னுடைய வாக்கை செலுத்திருக்க வேண்டுமே தவிர இங்கே அவர் தன்னுடைய வாக்கை போட்டிருக்கவே கூடாது. அவர் வெறும் ஓட்டு போட்டதோட மட்டும் நிக்கலங்க, ராஜ்பவன்ல நான் ஓட்டு போட போறேன்னு சொல்லி ஒரு பிரஸ் ரிலீஸே பண்றாங்க. ராஜ்பவனில் இருக்கக்கூடிய மீடியாவுடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தம் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. என்ன அறிக்கை வெளியிடுறாருன்னா, பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வேளச்சேரியில் இருக்கக்கூடிய இந்த பள்ளியில காலை பதினோரு மணிக்கு ஆளுநர் ரவி அவர்கள் வாக்களிக்க போகிறார் என்ற ஒரு பிரஸ்ஸை ரிலீஸ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய பிரஸ் எல்லாம் வர வச்சு ஆளுநர் ரவி அவர்கள் இப்படியான செயலை செஞ்சிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், அரசியலமைப்பு சட்ட விதி தெளிவா சொல்லுது, ஆளுநர் வந்து எந்த ஒரு அரசியல்லையுமே ஈடுபடக்கூடாது, அவர் நடுநிலையோடு செயல்படணும் அப்படின்னு சொல்லி. ஆனா ஆளுநர் ரவி இன்னைக்கு வாக்கு செலுத்திட்டார்ல, அவர் யாருக்கு வாக்கு செலுத்தினாரு? ஏதாவது ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்தி இருப்பாரு. அப்ப ஏதாவது ஒரு கட்சிக்கு அவர் வாக்கு செலுத்துறார் என்றாலே இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு தான் அவர் வாக்கு செலுத்தியிருக்கிறார் என்னும் போது ஒரு அரசியல் நிலைப்பாட்டை அவர் இங்கே எடுத்துட்டாரு. அப்படி அரசியல் நிலைப்பாடை அவர் எடுத்துட்டார் அப்படின்னாவே இனி அவரால் நடுநிலையாக செயல்படவே முடியாது. அப்ப நடுநிலையாக செயல்படாத ஒருவர், அரசியல் நிலைப்பாட்டை எடுத்த ஒருவர் எப்படி அரசியல் சார்பற்ற ஒரு பதவியில நீடிக்க முடியும் என்ற கேள்வியை இன்னைக்கு பொதுமக்கள் கேள்வி எழுப்புறாங்க. ஏற்கனவே ஆளுநர் அரசியல் ரீதியாக எந்த ஒரு கருத்தையுமே தெரிவிக்க கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்திலேயே மிகப்பெரிய அடிகளை வரிசையாக ஆளுநர் ரவி அவர்கள் வாங்கிட்டே வந்தார். ஆளுநர் உரையை படிக்காம போதாகட்டும், பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்காம இருக்கட்டும், இப்படி பல்வேறு விஷயங்கள்ல ஆளுநர் ரவி அவர்கள் உச்சநீதிமன்றத்தால கொட்டு வாங்கிட்டு இன்னைக்கு மீண்டும் அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டு மிதிக்கும் விதமாக பீகாரிலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஓட்டை மாட்டி இங்க இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சிக்கு இவர் ஓட்டு போறார் அப்படின்னா இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வெறும் ஓட்டை மட்டும் போடலைங்க, ஓட்டு போட்டுட்டு இவர் பேசிய பேச்சு என்பது அப்பட்டமான அரசியல்வாதியாகவே இவர் காமிச்சிச்சு. இவர் ஓட்டு போட்டவுடனே என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? ஜனநாயக திருவிழால நான் பங்கெடுத்தது எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்கு, எல்லாருமே தங்களுடைய ஓட்டுகளை செலுத்தணும், குறிப்பாக முதல் தலைமுறை வாக்காளர்கள் தங்களுடைய ஓட்டுகளை செலுத்த வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்கும் போது என்னங்க இது எல்லாருமே நார்மலா சொல்றது தானங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா முதலமைச்சராக இருக்கட்டும், அல்லது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், அல்லது இன்ன பிற கட்சிகளா இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே ஓட்டு போட்டுட்டு வந்து என்ன சொல்லுவாங்க?
எல்லோருமே ஓட்டு போட வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவர்கள் வந்து என்னுடைய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு ஓட்டு போடுங்க கேட்க முடியாது. அது மாடல் கோட் ஆஃப் கண்டக்டுக்கு எதிராக மாறுது. சரி, சினிமா பிரபலங்கள் கூட இப்படி தானே சொல்றாங்க, அப்படி ஆளுநர் ரவியோட கருத்தை எடுத்துக்கிறலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படி எடுத்துக்கிற முடியாது. ஏன்னா சினிமா பிரபலங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அரசியல் நிலைப்பாடை எடுக்காம தங்களுடைய வாக்கு யாருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளால கணிக்க முடியாத அளவுக்கு தங்களுடைய வாக்கு செலுத்தக்கூடியவர்களா அவங்க இருக்கிறாங்க. ஆனா ஆளுநர் ரவி அப்படியா? தொடர்ந்து modi போராட்டம் பேசக்கூடியவராக இருக்கிறார். தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய சம்பளத்தில் இருக்கக்கூடிய ஆளுநர் ரவி அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் கூட தமிழ்நாடு அரசை பற்றி பாராட்டி ஒரு வார்த்தை கூட இதுவரைக்கும் பதிவு செஞ்சதே கிடையாது. தொடர்ச்சியாக modi அவர்களை மட்டுமே புகழ்ந்து பேசக்கூடிய ரவி அவர்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க, யாரை எதிர்த்து யார் வரக்கூடாது என்று இங்கே அவர் ஓட்டு போட்டிருப்பார் என்பது அப்பட்டமாக தெரிந்த ஒரு விஷயமாக தான் இன்னைக்கு பொதுமக்களுக்கு இருக்கும்போது இவர் ஒரு வேட்பாளரை போல பேசியிருக்கிறார் அப்படின்றது தெல்ல தெளிவாக தெரியுது. இதுலயும் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா? முதல் தலைமை வாக்காளர்களை இவர் ஓட்டு போட சொல்லி அர்ஜி பண்ணியிருக்கிறாரு. இதுல ஒரு சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னா கடந்த மார்ச் பத்தொன்பதாம் தேதி ராஜ்பவன்ல இருந்து ஒரு சர்க்குலர் போயிருக்கு. இந்த சர்க்குலரை எல்லா காலேஜுடைய பிரின்சிபல்களுக்கும் யார் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு டீச்சர்ஸ் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி சார்பாக அதற்கு கீழ் வரக்கூடிய எல்லா பிரின்சிபல்களுக்குமே இந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் இருக்காங்களே, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோடைய ஓட்டர் ஐடியோடைய விவரங்களை எல்லாமே ஒரு எக்ஸல் சீட்ல போட்டு மார்ச் பத்தொன்பதாம் தேதிக்குள்ள ஆளுநர் மாளிகைக்கு நம்ம அனுப்பி வைக்கணும் அப்படின்ற ஒரு சர்க்குலரை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாணவர்களுக்குமே ஆளுநர் மாளிகைக்கு நீங்க வந்து ஓட்டர் ஐடியை கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருமே நாங்க எதுக்கு எங்களுடைய ஓட்டர் ஐடி விவரத்தெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி கடும் எதிர்ப்பு தெரிவித்த உடனே தான் இந்த சர்க்குலர் என்பது பின்வாங்கப்பட்டுச்சு, ராஜ்பவனால வாபஸ் வாங்கப்பட்டுச்சு. அப்ப இதை கண்டுபிடித்த திமுகவுடைய மாநிலங்களவை எம்பியா இருக்கக்கூடிய வில்சன் அவர்கள் உடனடியாக பிரசிடென்ட் முர்மு அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்புறாரு, ஒரு புகார் கொடுக்கிறாரு. அதாவது ஆளுநராக இருக்கக்கூடியவர் அரசியலில் தலையிடவே கூடாது, ஆனா இங்க மாணவர்களுடைய ஓட்டர் ஐடி வாங்கக்கூடிய வேலையெல்லாம் ராஜ்பவன் பண்ணிக்கிட்டு இருக்கு, இது அப்பட்டமான எலெக்ஷன் அஃபென்ஸ், எனவே உடனடியாக இது குறித்து ராஜ்பவன்ட்ட நீங்க விளக்கம் கேட்கணும் அப்படின்ற ஒரு புகாரை அப்போதே வில்சன் அவர்கள் அனுப்பியிருந்தார். அது மட்டும் கிடையாது, இங்கே தமிழ்நாட்டுடைய உயர்கல்வித்துறை அமைச்சராக அப்போது இருந்த ராஜகண்ணப்பன் அவர்களுக்கும் இது குறித்து நீங்கள் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வில்சன் அவர்கள் கொடுத்திருந்தார். அப்போ ஏற்கனவே ராஜ்பவன் சார்பாக முதல் தலைமுறை வாக்காளரான மாணவர்களுடைய ஓட்டர் ஐடியை வாங்கக்கூடிய வேலையெல்லாம் ஆளுநர் ரவி செஞ்சிருக்கிறதுனால இப்ப இவர் முதல் தலைமுறை வாக்காளர்கள் எல்லாம் உடனடியாக அந்த ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்வதன் மூலமாக இந்த மாணவர்களுக்கு ஆளுநர் மாளிகை மூலமாக அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சா மறைமுகமாக அப்படின்ற ஒரு கேள்வி இன்னைக்கு எழாம இல்ல. சரி, இப்போ ஒரு கேள்வி வரலாம், ஏன் ஆளுநராக இருக்கக்கூடியவர் இங்க ஓட்டு போடக்கூடாதா, ஒரு தனி மனிதன் தன்னுடைய வாக்குரிமையை எங்க செலுத்தினா என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ரவியை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னுடைய வாக்குரிமையை எங்க வேணாலும் பதிவு பண்ணலாம், அதற்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. ஆளுநர் ரவியை பொறுத்த வரைக்கும் அவர் ஆளுநராக இல்லாம பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு தன்னுடைய வாக்குரிமையை மாத்திக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய வேளச்சேரியில போய் தென் சென்னை தொகுதியில போய் யாருக்கு வேணாலும் அவருடைய வாக்கை பதிவு பண்ணலாம். ஆனா இங்க ஆளுநராக இருந்து கொண்டு அவர் இந்த செயலை செஞ்சிருக்கிறது தான் இன்னைக்கு பேசு பொருளாக கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஆளுநராக இருப்பவர் அரசியல் சார்பட்டு இருக்கும்போது இவர் எப்படி ஒரு கட்சியுடைய நிலைப்பாட்டை எடுக்கலாம் என்பதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. சரி, இதற்கு முன்பு யாரேனும் ஆளுநர்கள் இது போன்று தங்கள் பணியாற்றக்கூடிய மாநிலங்கள்ல ஓட்டு போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம தேடி பார்த்தோங்க. ஒரே ஒருத்தர் மட்டும்தாங்க ஓட்டு போட்டிருக்கிறாரு. அதாவது கேரளா ஆளுநராக சதாசிவம் அவர்கள் இருந்தார். மே பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு கேரளால சட்டசபை தேர்தல் நடந்துச்சு. இந்த தேர்தலில் ஜவஹர் நகரில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிக்கு சென்று தன்னுடைய மனைவியை கூட்டி கொண்டு போய் ஆளுநராக இருந்த சதாசிவம் அவர்கள் தன்னுடைய வாக்குகளை பதிவு பண்றாரு. நல்லா கவனிங்க, கேரளாவில் இவருக்கு முன்பு இருந்த இருபத்தி ரெண்டு ஆளுநர்கள் யாருமே கேரளாவில் பணியாற்றும் போதே ஓட்டு போட்டதே கிடையாது. அப்படி இருக்கும்போது முதல் முதல்ல அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணது சதாசிவம் தான். சதாசிவமுக்கு எப்படி இந்த ஓட்டர் ஐடி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும்போது திருவனந்தபுரம் கலெக்டராக இருக்கக்கூடிய பிரபாகர் அதற்கு பதிலாக வராரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சாதாரண வாக்காளர்களை போலவே ஆன்லைன்ல கவர்னராக கூடிய சதாசிவம் அவர்கள் இங்க கேரளாவுக்கு தன்னுடைய ஓட்டை மாத்தி இருக்கிறாரு. அதை பூத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி செக் பண்ணாரு, அதே போல தாசில்தார் செக் பண்ணாரு. செக் பண்ணதில் கரெக்டாக இருந்ததுனால நான் வந்து ஸ்லிப்பை போய் ஆளுநர் மாளிகைக்கே போய் ஆளுநர்கிட்ட நான் கொடுத்தேன். ஆளுநர்கிட்ட கொடுக்கும்போது இன்னையிலேருந்து நீங்க கேரளாவை சேர்ந்தவராக மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி திருவனந்தபுரம் கலெக்டராக இருந்த பிரபாகர் அன்னைக்கே ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்திருக்கிறாரு. அப்போ கேரளா ஆளுநராக இருக்கக்கூடிய சதாசிவம் அவர்கள் அன்னைக்கு ஓட்டு போட்டிருக்காரு. சரி, அப்படி அவர் ஓட்டு போடும்போது ஆளுநர் ரவி ஓட்டு போடுறது மட்டும் தப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பலாம்ல. அன்னைக்கு அவர் ஓட்டு போடாதை எதிர்க்காதனால தான் இன்னைக்கு ஆளுநர் ரவி அவர்கள் இன்னைக்கு இப்படி ஓட்டை போட்டிருக்கிறாரு. ஏன்னா அன்னைக்கு சதாசிவம் அவர்கள் ஓட்டு போட்டு ஒரு அரசியல் நிலைப்பாடை எடுத்த பின்பு அதன் பின்பு அவர் எப்படி ஆளுநராக பணியாற்றினார் என்பது எல்லோருக்குமே தெரியும். இவ்வளவு ஏன், இதே சதாசிவம் அவர்கள் தலைமை நீதிபதியாக இருந்து கவர்னராக மாறும்போது அப்போது தலைமை நீதிபதியாக இருந்த என் கரே அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான் இன்னைக்கு இதுக்கு பதிலா இருக்குங்க. என்ன அவர் சொன்னார் தெரியுமா? சிஜேஐ, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவா இருக்கிறவங்க யாருக்குமே இப்படியான பதவிகள் வந்து கொடுக்கப்பட்டதே இல்லை. எந்த ஒரு சிஜேஐயுமே இப்படியான பதவிகளையும் ஏற்றுக்கொண்டதே இல்லை. ஆனா இவர் இந்த பதவியை ஏற்றுக்கொண்டா இது ஒரு வழக்கமான நடைமுறையா மாறிடும். இப்படியான பதவியை இவர் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டால் வரக்கூடியவர்களும் இது போன்ற செய்யும் போது நீதித்துறையில் அரசியல் செயல்பாடுகள் அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லி முன்னாள் தலைமை நீதிபதியான என் கரே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எச்சரித்தாரு. எப்ப எச்சரித்தாரு? இவர் தலைமை நீதிபதியாக இருந்து modi அரசால கேரளா ஆளுநராக நியமிக்கப்படும் போதே எதிர்த்தாரு. ஆனா அன்னைக்கு இந்த எதிர்ப்பை மீறி modi அரசு செஞ்சதுனால என்ன ஆச்சு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ராமர் கோயிலுக்கு தீர்ப்பு வழங்கிய ரஞ்சன் கோகாய், தலைமை நீதிபதியாக இருந்த ரஞ்சன் கோகாய் எம்பி ஆக்கப்பட்டார். சமீபத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்த அப்துல் நசீர் ஆந்திராவுடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ராமர் கோயில் தீர்ப்பு வழங்கிய அத்தனை பேருமே இன்னைக்கு ஏதாவது ஒரு பதவியில அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அன்னைக்கே வந்து இதற்கு முடிவு கட்டி இருந்தால் இது போன்ற நடைமுறைகள் வந்திருக்காது. அதே போலதான் அன்னைக்கே சதாசிவம் அவர்கள் தான் பணியாற்றக்கூடிய மாநிலத்தில் ஓட்டு போடுவதை தடுத்து நிறுத்தி இருந்தா இன்னைக்கு ஆளுநர் ரவி அவர்கள் ஓட்டு போட்டிருக்கவே மாட்டார். இப்போ ஆளுநர் ரவியும் நம்ம தடுக்கல அப்படின்னா தொடர்ச்சியாக இது போன்ற செயல்களில் வெளிப்படையாக பல்வேறு ஆளுநர்களும் செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. இது ரொம்ப ரொம்ப தவறான போக்கு. ஆளுநர் ரவி அவர்கள் பீகாருக்கு போய் ஓட்டு போடுவதற்கான எல்லா செலவையுமே தமிழ்நாடு அரசு தான் செய்ய போறாங்க. அவருக்கு தேவையான ஃபிளைட் டிக்கெட்லேருந்து எல்லா வசதிகளும் தமிழ்நாடு அரசு செய்யும் போது ஏன் அவர் பீகாரிலிருந்து இங்கே தன்னுடைய வாக்கை மாற்ற வேண்டும்? ஏன்னா இதற்கு முன்பு இருந்த சதாசிவம் ஈரோட்டிலிருந்து தன்னுடைய வாக்கை கேரளாவுக்கு மாத்தினார்ல, இன்னைக்கு அவர் கேரளா ஆளுநராக இல்லை, இன்ன வரைக்கும் அவர் கேரளாவுடைய வாக்காளராக தான் இருக்கிறாரா? அப்படி இருக்கும்போது நாளைக்கு ரவி அவர்கள் இங்கே ஆளுநராக இல்லாமல் வேறு ஒரு பதவிக்கோ அல்லது வேறு ஒரு மாநிலத்துக்கோ போயிட்டார் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய வாக்கை வந்து திரும்பவும் அவர் பயன்படுத்துவாரா? அப்ப நிரந்தர வாக்காக இவருக்கு இருக்காத போது, ஒரு அரசியல் சார்பட்ட பதவியில் இருக்கும்போது அந்த பதவியுடைய கண்ணியத்தை காப்பாற்றும் விதமாக ஆளுநர் ரவி அவர்கள் செயல்பட்டிருக்கணுமா வேணாமா? அப்போ அந்த பதவியுடைய கண்ணியத்தை காக்க தவறிவிட்டார் அப்படின்றதான இங்க வெளிப்படையா தெரியுது. இது குறித்து கண்டிப்பாக ஒரு விஷயத்தை உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தணுங்க. ஏன்னா எல்லா விஷயத்திலையுமே உச்சநீதிமன்றம் தெளிவான வழிகாட்டுதலை கவர்னருக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. தமிழ்நாடு தொடர்ந்த வழக்குலையும் சரி, அது கேரளா தொடர்ந்த வழக்குலையும் சரி, பஞ்சாப் அரசு தொடர்ந்த வழக்குலையும் சரி, தொடர்ச்சியாக கவர்னர்கள் உச்சநீதிமன்றத்தால் உங்களுடைய பதவிகள் என்ன, உங்களுடைய அதிகாரம் என்ன, நீங்க முதலமைச்சர் சொல்வதையும் அவங்க அமைச்சரவை சொல்வதையும் கேட்டுதான் செயல்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக அவர்களுக்கு கொட்டு வைக்கிறாங்க. நீங்க வெறும் டைட்டுலர் ஹெட் மட்டும்தான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் கிடையாது என்று திரும்ப திரும்ப சொல்றாங்க. அப்படி திரும்ப திரும்ப சொல்லும் போது நீங்க அரசியல் சார்பற்று இயங்க வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்ட விதியை மீறி இருக்கிறாங்கல்ல, அப்ப விதியை மீறிய ஆளுநருக்கு கண்டிப்பாக ஒரு பாடத்தை உச்சநீதிமன்றம் புகட்ட வேண்டுங்க. உச்சநீதிமன்றம் தாமாக சூமோட்டோவாக இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க வேண்டும். தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களே இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கை இன்னைக்கு பல்வேறு மக்களால் வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. நான் மீண்டும் ஒரு விஷயத்தை சொல்றேன். ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவர் ஓட்டு போட்டதை நாங்கள் எதிர்க்கவில்லை. ஆனால் ஆளுநராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து இப்படி ஓட்டு போட்ட முறையே செல்லாது அப்படின்ற ஒரு வழிமுறையை உச்சநீதிமன்றம் உருவாக்க வேண்டும். ஆளுநர்கள் தங்களுடைய பணியாற்ற இடங்களில் ஓட்டு போடக்கூடாது என்ற ஒரு விதி அமலாக்கப்பட வேண்டும். அப்போதுதான் அந்த மாநிலத்தில் தங்களுடைய பவர்களை பயன்படுத்தி அரசியல் செய்யக்கூடிய வேளையில் ஆளுநர்கள் செய்யாமல் இருப்பாங்க. இதை தவற விட்டோம் அப்படின்னா இது மீண்டும் மீண்டும் பல்வேறு நபர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக மாறிவிடும். அப்படி மாறுவது வந்து இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கே ஆபத்தா முடியும். எனவே ஆளுநர் அவர்கள் ஓட்டு போட்ட விஷயத்தை திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் பல்வேறு கட்சிகள் கேள்வி எழுப்ப வேண்டும். கட்சிகள் மட்டும் கிடையாது, பொதுமக்களுமே இது குறித்து விவாதிக்க வேண்டும். இது போன்ற நடைமுறைகள் தொடர்ச்சியாக நம் தமிழ்நாட்டில் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்னா இங்கே மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை இது குறித்து ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலியை நம்ம பதிவு செஞ்சோம். நன்றி.